ஒரு சில நிமிஷம் உட்காருங்க. தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலே ஒரு இழப்பை சந்தித்திருக்கிற அன்பு பிள்ளைகள், உங்களுக்கு இரட்சகரும் ஆண்டவருமாக இயேசு தாமே ஆறுதலையும் சமாதானத்தையும் கட்டளையிடுவாராக. நல்லது. சில வேத வசனங்களை உங்களுக்கு ஞாபகப்படுத்த வேண்டிய கடமை எனக்கு உண்டு. லூக்கா 18ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்தில் ஆண்டவர் சொல்வார், சிறு பிள்ளைகளை என்னிடத்தில் வர்றதுக்கு இடம் கொடுங்கள், அவர்களை தடை பண்ணாதிருங்கள், பரலோக ராஜ்யம் அப்படிப்பட்டவர்களுடையது. நீங்கள் மத்தேயு 18ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்தில், நீங்கள் மனம் திரும்பி பிள்ளைகளைப் போல் ஆகாவிட்டால் பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிக்க மாட்டீர்கள் என்று சொல்லுவார். இந்த ரெண்டு வசனத்திலையும் பிள்ளைகளை போன்றவர்கள் பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிக்கிறார்கள் என்ற கருத்தை ஆண்டவர் கற்றுக் கொடுக்கிறார். ஆகவே இந்த பாவம் அறியாத அந்த குழந்தை வயசில் மரிக்கிறவர்கள் அவர்கள் பரலோகத்துக்கு போகிறார்கள் அல்லது அதுக்குரிய ஒரு நல்ல சூழ்நிலைக்கு செல்லுகின்றார்கள் என்பதை நாம் இந்த அடிப்படையிலிருந்து புரிந்து கொள்கிறோம். இந்த வார்த்தையினால் அந்த கருத்தை ஆண்டவர் சொல்லியிருக்கிறபடினாலே இந்த அடிப்படையில் நாம் முதலாவது நம்மை தேற்றிக் கொள்ள வேண்டும். ரெண்டாவது, லூக்கா 23ஆம் அதிகாரம் 28ஆம் வசனத்திலிருந்து நீங்கள் படிச்சுட்டு போனால் இன்னொரு காரியத்தை ஆண்டவர் சொல்லுகிறார். எருசலேமின் குமாரத்திகளே, நீங்கள் எனக்காக அழாமல் உங்களுக்காகவும் உங்கள் பிள்ளைகளுக்காகவும் அழுங்கள். பிள்ளை இல்லாதவர்கள் பாக்கியவதிகள் என்று சொல்லக்கூடிய காலம் வரும். பச்சை மரத்துக்கே எந்த நிலை என்ன, பட்டை மரத்துக்கு என்ன நிலை என்ன ஆண்டவர் சொல்கிற இன்னொரு பகுதியையும், இதெல்லாம் ஆண்டவர் சொன்ன வார்த்தை தான். நம்மெல்லாம் ஆண்டவரை நேசிக்கிறவங்க இல்லையா? அதனால் அந்த அவருடைய ஆண்டவருடைய வார்த்தையின் அடிப்படையில் தான் சில காரியங்களை நாம் சிந்திக்க வேண்டும். ஏன் ஆண்டவர் அப்படி சொன்னார், உங்களுக்காக உங்கள் பிள்ளைகளுக்கு அழுங்கள் என்று அவர் சொல்ல காரணம் என்ன என்ற ஒரு முக்கியமான காரியம் இருக்கிறது. அதை நாம், ஏன்னா பெரும்பாலும் இது எல்லாரும் சொல்கிறதில்ல, கொஞ்சம் மேற்போச்சா அப்படி இப்படின்னு சொல்லிடுறாங்க, நம்மளும் அதை ஆழமாக புரியலை. ஸோ ஆண்டவருடைய வார்த்தையை நம்ம புரிவோம். தேவன் மனிதனை படைத்தார், தேவ சாயலில் படைத்தார், சாவாமை உள்ளவனாய் படைத்தார். அதை ஆதாம் ஏவாள் ஏவான் ஏதேன் தோட்டத்தில் படைக்கப்பட்டிருந்தார்கள். நம்ம அந்த செய்தியெல்லாம் பைபிளில் வாசிக்கிறோம் இல்லையா? வாசிக்கிறோம். ஒரு கட்டத்தில் அவர்கள் தேவ சித்தத்தை மீறினாங்க அல்லது சாத்தான் சித்தம் செஞ்சாங்க. அதன் மூலம் ஒரு பெரிய சாபம் வந்தது. அவங்க தேவ சித்தம் செய்யலை. அதை நீங்கள் வந்து ஆதியாகமம் 2:17 நீ இந்த கனியை புசிக்கிற நாளில் சாகவே சாவா என்று கர்த்தர் சொன்னார். மூணாவது அதிகாரம் 4ஆம் வசனத்தில் இப்போ சாச சொல்கிறான், அது நீங்கள் சாகவே சாவதில்லை. ரெண்டு கருத்து, ஒன்று கர்த்தர் சொல்லுவது, இன்னொன்று அதுக்கு நேர் எதிராக இப்போ சாச சொல்கிறது. இப்போ இவங்க என்ன செஞ்சுருக்கணும்னா, தேவனாகிய கர்த்தர் பகலின் குளிர்ச்சியான வேளையில் அங்கே வருவார், அவரிடத்துல இதை பற்றி கொஞ்சம் ஒரு கன்சல்டேஷன், இப்படி நேரு செய்யப்படான்னு சொல்கிறத இன்னொன்று செய்ய சொல்லுது அப்படிங்கிறத சொல்லியிருக்கணும். அது அங்கே நடந்திருக்க வேண்டும். ஆனால் அதை அவங்க செய்யலை. அவங்க ஒரேடியாக தேவனை புறக்கணிச்சாங்க. இது ரொம்ப பைபிள் ஸ்டடியாக பேசக்கூடிய இடம் இல்லை. ஒரு சின்ன குறிப்புக்கு நான் அதை குறிப்பிட வேண்டும். எனக்கு கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பத்தில் உங்களுக்கு நான் குறிப்பிட வேண்டும். சரி, அப்போ தேவ சித்தம் செய்யலை, சாத்தான் சித்தத்தை முழுமையாக செஞ்சதுனால தான் சாபம் வந்தது. இதுதான் முதலாவது நீங்க கவனத்துல கொள்ள வேண்டியதான காரியம் என்ன சாபம்னு கேட்டீங்கன்னா, ஏன்னா அது நம்ம புரியணும். நம்மை நாமே வாழ்க்கையை புரிந்து கொள்வதற்கு, சூழ்நிலையை புரிந்து கொள்வதற்கு. ஏன்னா பல வேளை நமக்கு ஏன், எதற்கு, எப்படி எல்லாம் நிறைய கேள்விகள் நமக்குள்ள இருக்கு. அதுக்கு விட தெரியாத சூழ்நிலையில் ஆயிடுறோம். ஆனால் ஆண்டவருடைய பிள்ளைகள் அப்படி உத்தேசமாக வாழ்றவங்க கிடையாது. அதுதான் எனக்கு முன்னால் இருக்கக்கூடிய விஷயம். ஆண்டவருடைய பிள்ளைகள் எல்லா விஷயத்திலும் தெளிவாக இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். அதற்குரிய காரியத்தை அவர் நமக்கு கொடுத்திருக்கிறார். ஆனால் நாம் அதை எவ்வளவு கற்றுக்கொண்டோம் என்று நமக்கு தெரியாது. அதனால தான் அந்த விஷயத்தை நான் திரும்ப நினைப்பூட்டுகிறேன். அந்த சாப வார்த்தை என்ன சொல்லுதுன்னா, அது ஆதியாகமம் 3:16 அந்த ஏவாள்கிட்ட சொல்றார், நீ கர்ப்பவதியாக இருக்கும்போது அல்லது நீ பெருகும்போது வேதனையை மிகவும் பெருக பண்ணுவேன். அப்போ இந்த விஷயத்தில் வேதனைகளும் கஷ்டங்களும் துன்பங்களும் சாபங்களும் ஏற்பட்டுடைய அடிப்படை என்னவென்று சொன்னால், நீங்கள் வந்து என்னுடைய சித்தம் செய்யலை, சாத்தான் சித்தம் செஞ்சிட்டீங்க, மகிமை இழந்துட்டீங்க, பரிசுத்தம்லாம் போயிடுச்சு. இனி உங்கள் வம்சம் இப்போ இருக்கு எப்படி இருக்கும்னு கேட்டோம், உங்களை விட ரொம்ப மோசமான நிலையில் இருக்கும். ஆதியாகமம் 1ஆம் அதிகாரம் 28ஆம் வசனத்தில் நீங்கள் பலுகணும் பெருகணும் பூமியை நிரப்பின்னு ஆசீர்வதித்தாருங்கிற வார்த்தையை நம்ம பார்க்குறோம். அது ஏன் ஆசீர்வதிச்சார்னா, இது மல்கியா தீர்க்கதரிசன புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்துல ஒருவனை அல்லவா படைத்தார், இன்னொருவனை ஏன் படைத்தார், தேவ பக்தி உள்ள சந்ததியை பெறும்படித்தானே. அப்ப அதுதான் தேவனுடைய திட்டம். இப்ப ஆதாமும் தேவ பக்தியில இல்லை, ஏவாளும் இல்லை, இனி உங்க வம்சம் இருக்காதுங்கிற ஒரு சூழ்நிலை அங்கே ஏற்பட்டதுனால தான் நீ இனி பெருக வேண்டாம், பெருகும்போது வேதனையை பெருக பண்ணுவேன்னு சொல்லி ஒரு கட்டுப்பாடு போட்டாருங்கிறத இது பைபிளில் இருக்கதான் நான் சொல்லிட்டு இருக்கிறேன். அதான் மற்றவங்க எல்லாம் சொல்ல மாட்டாங்க. இது பைபிளில் தொடக்க நூலில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான காரியம். அப்படிதான் தொடர்ந்து நடந்து விட்டது. நீங்க ஆதியாகமம் 4:8 வந்தா, அந்த ஆதாமுக்கு மூத்த மகன் தலைமகன் தன் தம்பி ஆபேல கொலை செஞ்சான் இல்லையா, அந்த சம்பவத்தை பார்க்குறோம். அந்த சம்பவத்தை பற்றி ஆண்டவர் ஒரு விளக்கம் சொல்வார் பாருங்க, அதான் பயங்கரம். அது யோவான் 8:44, பிசாசு ஆதி முதல் மனுஷ கொலைபாதகனா இருக்கிறான். அப்ப இந்த காயினை கொலைகாரனாக்குறது பிசாசு. ஆதாம் ஏவாளை தேவ சித்தம் செய்ய விடாம தடுத்து சாபத்துல தள்ளி விட்டதும் இந்த பிசாசு. இது நம்ம மனசுல வைக்கணும். இது வேதத்தின் சத்தியம். இதை சரியா புரிஞ்சு போனோம் நீங்க. அப்போ பிசாசுடைய ஆளுகை ஏதேன் தோட்டத்துல முதல் குடும்பத்திலிருந்தே ஆரம்பித்து அதன் மூலம் பல சாபங்கள் தொடருது. இப்ப ஆதியாகமம் 6:5 வந்தீங்கன்னு சொன்னா, மனுஷருடைய நினைவுகளின் தோற்றமெல்லாம் நித்தம் பொல்லாதாக இருக்கிறது என்று கர்த்தர் கண்டு தாம் மனுஷனை உண்டு பண்ணினதுக்காக மனஸ்தாபப்பட்டாருன்னு இருக்கு. இந்த பிள்ளைகளை பத்திட்டோமேன்னு சில வேளை சில பெற்றோர் தாங்க முடியாம தலையில அடிப்பாங்க இல்லையா, அது மாதிரி ஒரு கடினமான நிலை அதற்குள்ளே ஏற்பட, எல்லாரும் துன்மார்க்கராய் போனார்கள். அவர் நினைச்சது மாதிரியே நீதிமான் ஒரு தரம் இல்லை, ஒருவேளை ரொம்ப விரல் விட்டு எண்ணக்கூடிய ஒரு சிலர் இருக்கலாம். அப்படி ஒரு சாப வாழ்க்கை, ஒரு சாப பூமி, சாப சூழ்நிலையா மாறிவிட்டது. இது முதலாவது நம்ம மனசுல வைங்க. ரெண்டாவது, இந்த ஆபிரகாம்னு ஒரு மனுஷன் இருக்கிறான், அவன் தேவனுக்கு கீழ்ப்படுகிறான். நான் காட்டுகிற தேசத்துக்கு போன்னு சொன்னோன்னு அவன் கீழ்ப்படிந்து புறப்பட்டான். தான் போகிற இடம் இன்னதென்று அறியாதிருந்தும் கீழ்ப்படிந்து புறப்பட்டான் இல்லையா? அப்ப அவனுக்கு ஒரு வாக்குத்தத்தம் கொடுத்தார். இங்க நல்லா கவனிங்க, ஆண்டவருக்கு தம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிக்கணும்னு ஆசை தாங்க. அதனாலதான் அவர் வந்து 1:28 சொன்னார், நீங்க பலுகி பெருகி பூமியை நிரப்பி நீங்க தான் ராஜா, நீங்க ஆட்சி செய்யுங்கன்னு பொறுப்பை கொடுத்துட்டார். ஆனா இவங்க அதை இழந்துட்டாங்க. ரெண்டாவது ஆபிரகாம்டையும் சொல்லுறார், உன்னுடைய வம்சத்தை ஆசீர்வதி பண்ணே, அவரோட தனியா எடுப்பேன்னு சொல்லி அவர்களை குறித்து நீங்கள் லேவியர் 20:26 நான் பரிசுத்தராக இருக்கிறது போல நீங்களும் பரிசுத்தராக இருப்பீர்களாக, நீங்கள் என்னுடையவர்களாக இருக்கும்படி நான் உங்களை மற்ற ஜனங்களை விட்டு பிரித்தெடுத்தேன். அந்த வார்த்தை ரொம்ப முக்கியம். ஏன்னா ஆதாம் என்னுடையவனா இல்லையே, அவனுடைய வம்சம் ஒரு தரம் இல்லையே, எனக்கு பின்னால யாரும் இல்லை, நான் சொல்றதுக்கு யாரும் கீழ்ப்படியலை, அப்ப என்னுடையவர்களா இருக்கும்படி நான் பிரிச்சு எடுக்கிறேன் என்று சொல்லி தான் அந்த இஸ்ரவேலர்களை எகிப்திலிருந்து வெளியே கொண்டு வந்து ஒரு தனி ஜாதியாக்கி அவர்களுக்கு பிரமாணம் எல்லாம் கொடுத்து, நீங்க வந்து லேவியர் 18ஆம் அதிகாரம் முதல் 2-3 வசனத்துல வந்தீங்கன்னு சொன்னா அவர் அழகா சொல்லி கொடுப்பார், நீங்கள் விட்டு வந்த எகிப்து தேசத்தாருடைய குடிகளின்படி செஞ்சிடாதீங்க, போய் சேர்ற கானான் தேசத்தினுடைய குடிகளின்படி வாழ்ந்துடாதீங்க. நான் இந்த வனாந்திரத்துல வச்சு உங்களுக்கு பிரமாணம் எல்லாம் சொல்லி தந்தேன்ல, அது மாதிரிதான் நீங்க வாழணும்னு சொல்லி ஒரு வேறுபட்ட வாழ்க்கையை ஏற்படுத்தி அவங்களுக்கு ஆசீர்வாத வாக்குத்தத்தமும் கொடுக்கிறார். நீங்கள் உபாகமம் 28ஆம் அதிகாரம் முதல் 14 வசனத்துல போகையிலும் வருகையிலும் பல ஆசீர்வாதம், நீ பெருகுவாய், கற்பம் விழுது இருக்காது அப்படின்லாம் இருக்கிறது உண்மை, சொன்னது உண்மைதான். ஆனா அப்புறம் பின்ன என்ன நடந்ததுன்னா, இந்த ஜனங்கள், இந்த இஸ்ரவேலர்கள் கர்த்தரை எரிச்சல் ஊட்டினாங்களாம். அதை வந்து யாத்திராகம 32:4 வரும்போது அவர்கள் ஒரு கண்ணுக்குட்டியை உண்டு பண்ணினாங்க. உண்டு பண்ணி விக்கிரகாரம் செஞ்சு அதில் சொன்ன வார்த்தை என்னன்னா, அங்கே இருக்கோம், நீங்க அப்புறம் வாசிச்சிருங்க, நம்மை எகிப்திலிருந்து வெற்றிகரமாக இங்கே கொண்டு வந்து சேர்த்த தெய்வங்கள் இவைகளேன்னு சொல்லி அந்த மகிமையை விக்கிரகங்களை கொடுத்துட்டாங்க. எவ்வளோ மோசமான காரியம் பாருங்க. 10 வாதம் எல்லாம் அற்புதம் செஞ்சோம், கர்த்தரை விட்டுட்டாங்க. ஸோ மீண்டும் கர்த்தர் எரிச்சலானார். அது மட்டும் இல்லை, 10 தரம் பரீட்சை பார்த்தாங்க என்கிற செய்திகள் இருக்கிறது. 10 தரம் பரீட்சை பார்த்தாங்களாம். எண்ணாகமம் 14ஆம் அதிகாரம் 22லேருந்து 34 வரை நீங்கள் அந்த பகுதியை வாசிட்டு போனா இருக்குது. அப்போ கர்த்தர் சொல்லிட்டார், நீங்கள் இப்படிலாம் செஞ்சிட்டீங்க, அதனால உங்களுக்கு ஆசீர்வாத வாக்குத்தத்தத்தை தரமாட்டேன், உங்களை வனாந்தரத்தில் அழிச்சு போடுவேன்னு சொல்லி வனாந்தரத்தில் அவர்களை அழித்து போட்டார். அந்த 20 வயசுக்கு மேலே உள்ளவங்களை அழிச்சு போட்டார். பிறகு 20 வயசுக்கு கீழே உள்ளவங்க தான் கானானுக்கு போனாங்களாம். அவங்களும் தேசம் முழுதும் விக்கிரகாராதனை செஞ்சாங்க. எருசலேம் தேவாலயத்திலே விக்கிரகாராதனை செஞ்சுட்டாங்கன்னு சொல்லி எசேக்கியேல் 8ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்திலே படிக்கிறோம். பத்தியெல்லாம் மீண்டும் இவர் ரொம்ப அவருக்கு துக்கம் ஆயிடுச்சு. இப்போ அவர் என்ன செய்கிறார், ஓகே எல்லாம் போதும்னு சொல்லி இந்த இஸ்ரவேல் ஜனங்க அந்த எருசலேம் தேவாலயத்தை அழித்து போடுகிறார். நீங்கள் எரேமியா 52ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்துல வந்தா நெபுசராதானுங்கிற அந்த நெபுகாத்நேச்சருடைய தளபதி வந்து எருசலேம் தேவாலயத்தை உடைச்சி தேவ பிரசன்னம் போய்விட்டது, தேசத்தை அந்நியர் எடுத்துக்கொண்டார்கள், அப்படியே மற்றவர்களெல்லாம் நிறைய கொல்லப்பட்டார்கள், மற்றவர்கள் சிறைப்பிடிக்கப்பட்டார்கள். நீங்கள் ஏசாயா 65:17 வரும்போது இதோ நான் புதிய வானத்தையும் புதிய பூமியையும் சிருஷ்டிக்கிறேன், முந்தினவைகள் இனி நினைக்கப்படுவதில்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தீர்மானம் எடுத்துட்டார். நீங்க நல்லா மனசுல வைங்க, ஒழுங்கா பைபிளை படிக்கணும். அது ஆதி ஏதேன்லேருந்து ஆரம்பிச்சு இந்த உலகம் போதும், நான் 2 தடவை அவர்களை ஆசீர்வதிக்க பற்றி பார்த்துட்டேன், இனி இந்த பூமிக்குரிய ஆசீர்வாதம் நான் தரமாட்டேன் யாருக்கும், அதுக்கு பதிலாக நான் புதிய வானத்தையும் புதிய பூமியும் உண்டாக்குறேன். இது ரொம்ப நீங்கள் மனசில் வைங்க. ஏன்னா இந்த பூமி சாபம், மனுஷருக்கு சாபம் எல்லாம் வந்த பிறகு 2 சம்பவத்தை நான் உங்களுக்கு ஞாபகப்படுத்தட்டா. மோசே வந்து, அதாவது இஸ்ரவேல் ஜனங்களை விடுவிக்கும்படி மோசே என்கிற ஒரு தலைவனை உருவாக்க தேவன் சித்தம் கொண்டார். அப்போ அது மோசே பிறந்துட்டான். மோசே பிறம்போது பிசாசு முந்தி கொண்டான். என்ன செய்யறான்? பிறக்கிற பிள்ளையெல்லாம் ஆற்றுல போட்டுடணும் இல்லையா? பாருங்க, இந்த மோசையும் போட்டாங்க. இந்த மோசையும் போட்டு ஆற்றுல போய் அந்த ஆற்றுல இருந்து தான் கரையேறி அவன் வர்றான். இது மாதிரி தான் இயேசுநாதர் பிறந்த போதும் அவரை கொல்றதுக்கு முயற்சி நடந்து அவரை தப்பு போய் விடுகிறார். 2 வயசுக்கு கீழே உள்ள எல்லா பிள்ளைகளும் கொல்லப்பட்டாங்க இல்லையா? நம்ம படிச்சிருக்கோம். என்ன புரியுறீங்க? ஒன்று சாபம், எல்லாமே துன்மார்க்க சந்ததி. இன்னைக்கு வரைக்கும் உலகத்தில் உள்ள எல்லா துன்மார்க்க வம்சத்தும் காரணம் இந்த ஆதாம் ஏவாள்லேருந்து வந்தவங்க தான், வேற புதுசாக ஒன்றும் வரல. அது ஒரு பக்கம். இதுக்கப்புறம் தேவ சித்தம் செய்யக்கூடிய பிள்ளைகள் கூட எவ்வளவு அபாயத்தை கடந்து வந்திருக்கிறார்கள்ங்கிறத நீங்கள் கொஞ்சம் புரிஞ்சிருவீங்க. அப்போ நாம் வாழுற உலகம், அதுக்கு சூழ்நிலை நீங்கள் புரியணும். இது தேவனால் சபிக்கப்பட்ட உலகம், தேவனால் சபிக்கப்பட்ட சரீரம். இந்த பூமியை முடிச்சாச்சு. இதுக்கு பதிலாக அவர் புதிய வானம் புதிய பூமியை உண்டாக்குறார். இதுதான் எல்லாரும் மனசுல வைக்க வேண்டிய விஷயம். அதனால தான் மத்தேயு 4:17 இயேசுனுடைய முதல் பிரசங்கத்தை வாசிக்கிறோம். மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபமாக இருக்கிறது என்று பிரசங்கம் பண்ணார். பரம்னா மேலேன்னு அர்த்தம். மேலே ஒரு ராஜ்யம் இருக்கு. இங்க உள்ள கதையெல்லாம் இதுதான், இப்படியே தான் வந்துட்டுது. பூமிக்குரியகளை சிந்திக்காதுங்க, பரலோகத்தை தேடுங்க என்று சொல்லி ஒரு புதிய திட்டத்தோடு ஆண்டவர் நம்ம அழைத்திருக்கிறார். இதை விசுவாச பிள்ளைகள் மனசுல வைக்கணும். நீங்க வந்து பக்கத்துல இருக்கவங்க, மற்றவங்க, உலகத்துல நடக்குது இந்த கள்ள பிரசங்கிகள் பேசுற கதை, இந்த கதையெல்லாம் இருக்குல்ல. எங்கள் ஆண்டவர் அவருடைய ராஜ்யத்துக்கு அழைச்சிருக்கார். தெளிவா சொல்றேன், நீங்கள் மத்தேயு 28 கடைசி 2 வசனத்துல வந்தா நீங்க புறப்பட்டு போய் எல்லா ஜாதியும் சீஷராக தான் ஆண்டவர் சொல்றார். நீங்க பழைய ஏற்பாட்டுக்கும் புதிய ஏற்பாட்டுக்கும் ஒரு வேறுபாடை புரியணும். பழைய ஏற்பாட்டுல வந்து நீ பிள்ளைகளின் பிள்ளைகளையும் இஸ்ரவேலுக்கு உண்டான சமாதானத்தையும் காண்பாயின்னு சொல்லி அந்த வம்சம், அதாவது இஸ்ரவேலர்கள் மட்டும் அவங்க தனியா வந்துட்டாங்க இல்லையா, அவங்களுக்கு தனி பிரமாணம் கொடுத்தாச்சு இல்லையா, நீங்க பெருகணுங்கிற திட்டத்தை வச்சார். இயேசு அதை மாத்தினார். இனி அது கிடையாது, இனி மற்றவங்களை சீசராக்குங்க. நீங்களாகவே பிள்ளைகளை பிள்ளைகளை பற்றி அப்படிதான் உண்டாக்கணும்னு கட்டாயம் கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு திட்டத்தை இயேசு வைக்கல. அதுதான் நான் குறிப்பிட விரும்புகிறேன். இப்ப தேவன் தருகிறார், அது வேற விஷயம். ஆனா இதை இயேசு வந்து இப்படித்தான் இருக்கணும்னு வைக்கல. ஏன்னா சிலர் தப்பா மனசுக்கு ஆக்கியிருக்காங்க. அதுக்கு தான் இதை நான் சொல்ல வேண்டி இருக்கிறது. சீசராக்க சொல்லிட்டார். இயேசுக்கு பிள்ளை இல்லை, பிள்ளைக்கு பிள்ளை இல்லை. பவுலுக்கு பிள்ளை இல்லை, பிள்ளைக்கு பிள்ளை இல்லை.
பர்னபாவுக்கு இல்லை சீலா, எவ்வளோ பேர் அப்படியே தான் இருந்தாங்கல்ல, இப்போ வரைக்கும் இருக்கிறாங்க. இங்கே இன்னொரு விஷயத்தை நான் நினைப்பூட்ட விரும்புகிறேன். அந்த ஆதாம் ஏவாள் சாத்தானுக்கு கீழ்ப்படிஞ்ச சாபம் வந்த உடனே தேவன் இன்னொரு ஏற்பாட்டையும் அனுமதித்தார் என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். அதாவது அன்னகர்கள் என்று சொல்லக்கூடிய ஒரு பிரிவார். நீங்கள் மத்தேயு 19ஆவது அதிகாரம் 12ஆம் வசனத்தில் இயேசு சொல்வார், தாயின் வயிற்றிலிருந்து அன்னகர்களாக பிறந்தவர்கள் உண்டு, தேவனுடைய ராஜ்யத்துக்காக தங்களை அன்னகர்களாக்கி கொண்டவர்களும் உண்டு அப்படின்னு இயேசு சொல்வார். இந்த அன்னகர்கள் என்று சொன்னால் சன்னியாச அழைப்புன்னு சொல்றான்ல, திருமணமாகாம இருக்கக்கூடிய சன்னியாச அழைப்புக்குரியவர்களை தேவனே ஏற்படுத்தினார். அதான் இங்கே நீங்கள் சிந்திக்கணும். கொஞ்சம் ஆழமான விஷயம் தான் நான் சொல்லணும், எல்லாரும் சொல்ல மாட்டாங்க. முதலாவது கணவன் மனைவி தனிமையாக இருப்பது நல்லதில்லை, ஏற்ற துணை பெருக கடவன் சொன்னதான் அவர் தாங்க. பிறகு இந்த பிரச்சனை சாபம் வந்தோடனே இந்த அன்னக அழைப்பையும் தேவன் ஏற்படுத்தினார். அதாவது சன்னியாச அழைப்பு. இது நீங்கள் பழைய ஏற்பாட்டில் ஏசாயா 56ஆம் அதிகாரம் 3-4 வசனத்தில் அதுக்கு ஒரு வழக்கத்தை சொல்றார். அன்னகனும் தன்னை பட்ட மரம் என்று சொல்லானாக. அதாவது எனக்கு வம்சம் இல்லை, வாரிசு இல்லை, பிள்ளைகள் இல்லை அப்படின்னு அவன் நினைக்கப்படாது. அவனுக்கு சொந்த குமாரர் குமாரத்திகளை பார்க்கிலும் அவன் என் வேதத்துல நடந்தா நான் அதை விட பெரிய கீர்த்தியை என்னுடைய ஆலயத்திலே கொடுப்பேன், என்னுடைய ஆலய பிரகாரங்களே கொடுப்பேன். இந்த அடிப்படையில தான் நீங்க இந்த சன்னியாச ஊழியத்துக்கு அழைக்கப்பட்டவங்க அவங்க ஊழியத்துல இருக்கிறாங்க. அவங்களுக்கு சொந்த பிள்ளைகள் இல்லை, வாரிசு இல்லை. ஆனா எவ்வளவோ வேற ஆண்டவர்களை கொண்டு வந்திருக்காங்க இல்லை சீசராக்கி. எனக்கு தெரியும், மதர் மதர்ன்னு தாங்க கூப்பிடுவாங்க அவங்கள. அம்மான்னு கூப்பிடுறாங்க, அப்பான்னு கூப்பிடுவாங்க, ஐயான்னு கூப்பிடுவாங்க. சொந்த பிள்ளைகள் பணிவிட செய்யாத அளவுக்கு அந்த விசுவாச பிள்ளைகள் பணிவிட செய்யறதை நாங்கள் பார்க்குறோம். சிபிஎம் மற்ற ஊழியங்கள் எல்லாம் பார்க்க முடியும். ஸோ அப்படியே ஒரு காரியத்தை தேவன் ஏற்படுத்தினார் என்பதை தான் நான் உங்களுக்கு இந்த நேரத்தில் நான் உங்களுக்கு உணர்த்த விரும்புகிறேன். அப்படியே ஏற்படுத்தினார். நீங்கள் புதிய ஏற்பாட்டில் நீங்கள் வரும்போது 1 கொரிந்தியர் 7ஆம் அதிகாரம் 29வது வசனத்தில் பவுலடியார் சொல்லுகிறார், இனி வரும் காலம் குறுகினதா இருக்கிறபடினாலே மனைவியில் உள்ளவர்கள் இல்லாதவர்கள் போலவும், அழாதவர்கள் அழுகிறவர்கள் அழாதவர்கள் போலவும், இந்த உலகத்தை அனுபவிக்கிறவர்கள் அதை தகாத விதமாய் அனுபவியாதவர்கள் போல இருக்க வேண்டும். இந்த உலகத்தின் வேஷம் கடந்து போகிறதே இல்லையா? வளர்ந்தோம், இப்போ நாங்களும் தாத்தா பாட்டி ஆயிட்டோம், வாலிபமாக இருந்தோம், வளர்ந்தோம், தாத்தா கடந்து போயிட்டே இருக்கிறோம். இதை பற்றி மேன்மை பாராட்டுக்கு என்ன இருக்கு? பெருமை அடிக்க என்ன இருக்கு? நீங்க சொல்லுங்க. 6லும் சாவு, 100லும் சாவு. ஆமா, இதை ஒன்றும் பெருசுபடுத்த வேண்டியதில்லை. நீங்கள் பிரசங்கி 4ஆம் அதிகாரம் 2-3 இந்த சாலமன் சொல்றான், நான் உலக வாழ்க்கையெல்லாம் ஆராய்ஞ்சு பார்த்தேன். அதுல அப்புறம் சொல்றான், இன்னும் உயிரோடு இருந்து பிழைக்கிறவர்களை பார்க்கிலும் முன்னமே காலம் சென்று மரித்தவர்களை பாக்கியவான்கள் என்றேன். இந்த ரெண்டு பேரை பார்க்கலாம், இனி உலகத்துக்கு வரல இல்ல, இன்னும் பிறக்கல இல்லையா குழந்தை, அவனுடைய நிலைமை வாசி. ஏன் தெரியுமா? அவன் அந்த சூரியனுக்கு கீழே நடக்கிற துர்ச்சைகளை பார்க்கல, துன்பங்களை பார்க்கல. நீங்க உலகெல்லாம் சுத்தி பாருங்க, ஒவ்வொரு நாள் பத்திரிகையில நடக்கிற காரியங்களை பாருங்க. சில பெற்றோர், ஐயோ அந்த பிள்ளைகளை பெத்துட்டோமே, சங்கடப்படுகிறார்கள் சில சூழ்நிலை வரும்போது. சில பிள்ளைகள் சில வேளை துன்பம் வரும்போது பெற்றோர்கிட்ட அந்த மாதிரி கேள்வியை கேட்டுருக்காரு. நாங்கள் உலகத்தில் நடக்கிறத பார்த்துட்டு இருக்கிறோம். ஒரு கட்டத்தில் பிள்ளை வேணாம் பிள்ளை வேணாம்பாங்க. அடுத்து பார்த்தா பாஸ்டர் இப்படி ஆக்கும், சிக்கலாகி போச்சுன்னு அடுத்து ஜெபம் பண்ண வர்றாங்க. ஏன்னா நாங்கள் எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணணும், எல்லா சூழ்நிலையும் நாங்கள் தான் ஃபேஸ் பண்ணுறோம். அப்போ எல்லாருக்கும் பேலன்ஸாக ஒரு விஷயத்த சொல்லணும். கர்த்தர் தந்தா, சிலர் வந்து எங்களுக்கு பிள்ளை இல்லை பிள்ளை இல்லைன்னா நீ வெப்பராளப்படாத, ஆத்திரப்படாத, கர்த்தர் தந்தா வாங்கிக்க, சும்மா இரு, இல்லைன்னா விட்டுரு. அவருக்கு இஷ்டமில்லாத ஒரு காரியத்தை நீ ரொம்ப வற்புறுத்தி கேட்டால் அது நிமித்தம் நீ வாழ்க்கை முழுவதும் சங்கடப்பட வேண்டிய இருக்கும். ஊழியக்காரர்கள் சங்கடப்படுகிறார். சில ஊழிய அழைப்பில் இருக்கிறவர்கள் தவறு செஞ்சாங்க, அப்படி செஞ்சாங்களா, கர்த்தர் சொன்னாரா இப்படி இல்லை அப்படின்னு அது சொல்ல விரும்பலை, பெரிய சங்கடம் பட்டிருக்காங்க. ஸோ கர்த்தர் தந்தா வாங்கிடுங்க, that's all. ஏன் அதுக்கு மேலே போறிய? அவங்க சித்தம் இல்லைன்னா இல்லை, அதான் ரெண்டும் வச்சிருக்காருல்ல. இது ஒன்றும் பூமிக்குரிய பிரகாரமாக சிந்திக்க ஆண்டவர் நம்ம அழைக்கல, இல்லை மற்றவன் தெரியாமல் இருந்துட்டு போகிறான், நீங்கள் அதுக்குள்ளே போறீங்க. நம்ம ஆண்டவரை பின்பற்ற தான் அழைக்கப்பட்டிருக்கிறோம், இயேசுவின் அடிச்சுவட்டில் நடக்க தான் அழைக்கப்பட்டிருக்கிறோங்கிறத ஒரு நாளை மறந்துடாதுங்க. இந்த நாட்களில் பிரசங்கி மாறும் அந்த பழைய கதை தான் பேசிகிட்டு இருப்பாவ. இந்த கள்ள கதையெல்லாம் பேசி பிள்ளையும் பிள்ளையும் பிள்ளைன்னு அநேக பிரசங்கமா இருக்கே இல்லை, நாங்கள் பார்க்க தான் செய்யணும். அவங்க பேசுகிற பிரசங்கமா இருக்கே, பிள்ளை இல்லை பிள்ளைக்கு பிள்ளை இல்லை, நாங்கள் பார்க்க தான் செய்யணும். பின்ன எதுக்கு தான் பேச போறீங்க? அப்போ இயேசுநாதரை பரியாசம் பண்ணுறீங்களா? பவுலை பரியாசம் பண்ணுறீங்களா? மற்றவங்களை பரியாசம் பண்ணுறீங்களா? அப்போஸ்தலருடைய குடும்பமாக இருந்திருக்காங்க இல்லைன்னு சொல்லலை, ஆனால் வாரிசுகளை பற்றி இங்கே ஒன்றுமே சொல்லலை இல்லையா? மோசையை பற்றி சொல்லிட்டு மோசையனுடைய பிள்ளைகள் அந்த ஸ்தானத்துக்கு வரல, சாமுவேலை பற்றி சொல்லிட்டு சாமுவேலுடைய பிள்ளைகள் அந்த ஸ்தானத்தில் வரல, தெரியுமா உங்களுக்கு? இதெல்லாம் இருக்கு. ஆகவே இது ஒரு இஷ்யூ அல்ல. யோபு சொல்றான், கர்த்தர் தந்தார், கர்த்தர் எடுத்தார், கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். அவர் தந்தார், இப்ப தந்தார். சில வேளை நான் வருது முன்னால சொல்றேன், ஒரு இடத்துல நாங்கள் ஒரு பையன், அவனுக்கு 19 20 வயசு, அவனுக்கு பாட்டி யாரோ இறந்து போனான்னு சொல்லிட்டு அங்கே போய் அடக்கத்துக்கு போயிட்டு பைக்கில் வந்திருக்கான். இவனுக்கு ஆக்சிடென்ட் ஆகி இவன் இறந்துட்டான். பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு. அது எங்களுக்கு ஒரு சர்ச்சுக்கு பக்கத்தில், அவங்க அந்த சர்ச்சுக்கு வர்றதில்லை, ஆனால் அந்த பாஸ்டர் சொன்னார், நம்ம பக்கத்தில் உள்ளது இல்லையா, நம்மளும் ஒன்று அந்த துக்கத்தில் பங்கெடுக்க வேண்டிய கடமை இருக்குன்னு சொன்னார். ஆமாம் பாஸ்டர், எஸ் ரியலி இருக்குது, நம்ம போனோம். நாங்கள் போனோம். நாங்கள் போகும்போது தான் எல்லாம் போஸ்ட்மார்ட்டம் எல்லாம் பண்ணி கொண்டு இறக்குறாங்க. அந்த அம்மா போட்ட சத்தத்தை பார்க்கணும் இல்லையா? மோனே இதுக்கு தானே வளர்த்தேன், இத்தனை வருஷம் வளர்த்தேன், மேலே என்னெல்லாம் கனவு வச்சுருந்தேன். நாங்கள் இதெல்லாம் யோசித்து பார்ப்போங்க சில வேளை இல்லையா? எப்போ என்ன நடக்குன்னு தெரியல, யாருக்கு நடக்குது. அதனால் தயவு செய்து கர்த்தர் தந்தார், கர்த்தர் எடுத்துக்கொண்டார், அதோட நிறுத்திடுங்க. அதுக்கு மேலே இதை பற்றி ரொம்ப நீங்கள் ஒன்றும் ஃபீல் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. நம்மளும் வந்தோம் போனோம். பைபிள் வசனம் அப்படிதான் சொல்லுது, இந்த தேகத்தை விட்டு பிரிந்து கிறிஸ்துவோடு கூட இருக்க எனக்கு ஆசை உண்டுன்னு பவுல் சொல்லுவார். தெரியுமா உங்களுக்கு? 2 கொரிந்தியர் 5ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்துல, இந்த தேகத்தில் குடியிருக்கையில் கர்த்தரிடத்தில் குடியிராதவர்களா இருந்தோம், தைரியமா இருக்கிறோம். நான் தைரியமாகவே இருந்து இந்த தேகத்தை விட்டு குடிவிலை போவோம், கர்த்தரிடத்தில் குடியிருக்கோம் அதிகமாய் விரும்புகிறோம் இல்லையா? அதிகமாய் விரும்புகிறோம். விருப்பம் உண்டா நமக்கு? எப்ப ஆண்டவரோட நடக்கிற ஆளுகளுக்கு ஆண்டவர்கிட்ட போனாதான் மனசு நிறைவடையும், வேற ஒரு இடத்துல நிறைவடையாது. இந்த பூமியில என்னத்தை கொடுத்தாலும் சரி, வேண்டாம் வேண்டாம் வேண்டாம், எங்களுக்கு ஆண்டவர்கிட்ட போற மாதிரி நிறைவில்லை. 2 பேதுரு 3 13 பேதுரு சொல்லுகிறார், இந்த வானம் பூமி அக்கினியினால இருக்க வச்சிருக்கு, தேவனுடைய நீதி வாசமா இருக்கும், புதிய வானங்களும் புதிய பூமி உண்டாகும் என்று காத்திருக்கிறோம். சொத்தெல்லாம் வித்து கொண்டு பாதத்துல வச்சாவ அதான் தொடையில. நாங்க இதுக்கு காத்திருக்கல, அதுக்கு காத்திருக்கிறோம். ஆண்டவரோட குடியிருக்க விரும்புகிறோம். அது ரொம்ப நல்லா இருக்கும் இல்லையா? எல்லா பிரச்சனைக்கும் முடிவு வந்துடும் இல்லையா? ஆகவே இப்படிப்பட்ட காரியங்களை ஆண்டவர் நமக்கு வச்சிருக்கார். இதெல்லாம் வச்சிருக்கார். பரிசுத்தவான்களை தேற்றி இருக்கிறார். ஓகே, முன்னால் இன்னொரு அற்புதமான ஒரு சம்பவம் வருது. ஒரு ஊழியக்காரர், அவர் கேரளத்தை சேர்ந்தவர். அவருக்கு அவர் நல்லா ஊழியம் செய்கிறார். அந்த காலம் லண்டன் மிஷன் இல்லையா, சிஎஸ்ஐ வர்றதுக்கு முன்னால் லண்டன் மிஷன் தான். அந்த அடிப்படையில் அவருக்கு தெரிஞ்ச அளவுக்கு நல்லா ஊழியம் செய்த ஒரு ஊழியக்காரர். அவருக்கு ஒரு பொம்பளை பிள்ளை இருந்து அதுக்கு வியாதி வந்தது. இவர் நல்லா ஜெபிக்கக்கூடிய ஊழியக்காரர், நல்லா ஜெபம் பண்ணார், நல்லா பண்ணார். இவர் மூலம் எத்தனை பேர் அற்புதம் அடைகிறாங்க, அது இன்னொரு பக்கம். ஸோ பிள்ளை மரிச்சு போச்சு. இவருக்கு அதை தாங்க முடியலை. ஏன்னா யாரோ ஒருத்தருக்கு ஒன்று நடந்துட்டா பிரச்சனை இல்லை, ஒரு பாஸ்டருக்கு வந்தால் அது ஒரு பெரிய பிரச்சனை. எல்லாரும் எங்கள் பாஸ்டருக்கு இப்படி வந்துட்டு இந்த பாஸ்டர் தகுதி எல்லாம் நிறைய பிரச்சனை இருக்குது, மனக்குழப்பம். அவருக்கு அதை ஜீரணிக்க முடியலை. நான் இவ்வளோ எல்லாம் ஊழியம் செஞ்சேன், இப்படியெல்லாம் செஞ்சேன், எனக்கு ஆண்டவர் தரலையா? ஆண்டவர் பேசலை. கொஞ்ச நாள் லேட் ஆயிட்டு ஆண்டவர் பேசினாராம், நீ மரித்தோரின் உயிர்த்தெழுதலின் ராஜ்யத்தை குறித்து பிரசங்கம் பண்ணணும்னு சொன்னாராம். ஒரே வார்த்தை தான். இப்போ புரியுதா? மரிச்சு போகிற வாழ்க்கையை பற்றி இனி நீ பேசப்படாது. மரித்தோரின் உயிர்த்தெழுதல் ராஜ்யம் இருக்குல்ல, அதை பற்றி பிரசங்கம் பண்ணணும். இப்போ உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். ஒரு ஊழியக்காரனுக்கு பரலோகத்தை மரித்தோர் உயிர்த்தெழுதல்ல நித்திய ஜீவனை குறித்து பேசுறதுக்கு அவர் ட்ரைனிங் கொடுத்துருக்க ட்ரைனிங்கை புரியுதா உங்களுக்கு? ஊழியத்துக்கு வர்றவங்க எல்லாம் இப்படி தான் ட்ரைனிங் கொடுத்துக்கணும். அதனால தான் அவங்க கொஞ்சம் ஆக்ரோஷமாக பேசுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு பெரிய படிச்சு கொடுத்துருப்பாரு, நீ இப்படி தான் பேசணும், இதுக்கு இந்த பக்கம் வராது. ஏன்னா சில காயங்களை ஏற்படுத்தினா தான் இவருக்கு என்ன ஆகும், அது அந்த பார்க்கும்போதெல்லாம் தழும்பு மறக்காது. எஸ், நாங்கள் உண்மையை சொல்கிறோம். அப்படி தாங்க நீங்கள் ஊழியத்துக்கு வந்தவங்கள்ட்ட எல்லாம் கேளுங்க, சும்மா ஒன்றும் வந்திருக்க மாட்டாங்க. சரியாக ஒரு பாடம் படிப்பிச்சுனால தான் அவங்க வைராக்கியமாக அந்த நிலையில இருப்பாங்க. ஸோ நம்முடைய வாழ்க்கையில் நடக்கிறது இல்லை. அதனால தான் அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாம் தேவனிடத்தில் அன்புகிறவர்களுக்கு எல்லாம் நன்மைக்கு எதுவாக நடந்திருக்குன்னு சொல்லியிருக்கு. இப்போ புரியுதா? அவர் என்ன செஞ்சாலும் நன்மைக்கு. எனக்கு வரதான் செய்து ஓகே நான் சொல்லிடுறேன். சீனாவில் ஒரு குடும்பம் வந்து நல்ல ஆண்டவரை நேசிக்கிற குடும்பம். அவங்க தான் நல்ல ஆண்டவரை நேசிக்கிறவங்க, நல்லா ஜெபம் பண்ணுவாங்க, எல்லாம் செய்வாங்க. அந்த வீட்டில் வந்து அவங்களுக்கு ஒரே ஒரு ஆம்பளை பையன் இருந்தான். திடீர்னு எங்கேயோ போய் இடறி விழுந்து கால் ஒடிஞ்சு அவனுக்கு ஒரு ப்ராப்ளம் ஆயிடுச்சு. அன்னைக்கு இருந்த வைத்திய முறையெல்லாம் பார்த்து எப்படியோ சரி பண்ணான். ஆனால் சரி பண்ணாலும் அவன் நடக்கும்போது அது ஒரு ஊனம் ஆயிடுச்சு. சரியா, முதல்ல இருந்தால் நார்மல் இல்லை, ஒரு மாதிரி ஊனமாக நடக்கிந்தி நடக்கிற மாதிரி ஆயிடுச்சு. கொஞ்சம் ஒரு வித்தியாசம் ஆயிடுச்சு. அவங்களுக்கு ரொம்ப துக்கம், நம்ம இவ்வளோ ஆண்டவரை நேசித்தோம், இவ்வளோ இதெல்லாம் செஞ்சோம், நமக்கு ஆண்டவர் இப்படி செஞ்சுட்டார். இப்போ எல்லாரும் பரியாசம் பண்றாங்க, பாட்டுக்கு குறை இல்லை, ஜெபத்துக்கு குறை இல்லை, இப்படி குறை இல்லை.
அவங்களுக்கு அது இப்படி வந்துட்டு அப்படின்னாங்க. ஸோ அவங்களுக்கு அதை தாங்க முடியலை. ஏன்னா இவங்க தான் அந்த மத்தியில் இவங்க மட்டும்தான் ஆண்டவரை நேசிக்கிறவங்க, மற்றவங்கெல்லாம் வேற சூழ்நிலை. இவங்களுக்கு அதை ஜீரணிக்க முடியலை. ஆனாலும் சரி என்ன பண்ண முடியும், ஆண்டவர் ஏதோ செய்கிறார், நம்ம என்ன கேட்க முடியல, அப்படியே போயிட்டான். சில வருடங்கள் போயிட்டுது. செகண்ட் வேர்ல்டு வார், ரெண்டாவது உலக யுத்தம் வந்துட்டு. உலக யுத்தம் வந்தோடனே என்ன ஆச்சுன்னா, அந்த போர்க்களத்துக்கு வீரர்களை அனுப்பிட்டு இருப்பான், அவன் செத்துக்கிட்டே இருப்பான், ஆள் பற்றாக்குறை வந்துடும். முதல்ல மிலிட்ரியில் போறன்னு வந்தாலே எல்லாரும் ரெடியாக இரு, ஸ்கூல் படிக்கிற பையன்மாரெல்லாரும் ரெடியாக இருக்கணும், அந்த மாதிரி தான் வச்சுருப்பான். ஸோ இங்கே உள்ளவங்கெல்லாம் வாலிபரெல்லாம் பிடிச்சிட்டு போயிடுவாங்க. சரியா, ஊரில் வருவாங்க. ஆனால் அங்கே ஆள் தேவை இருக்கு இல்லையா போர் முனைக்கு. புதுசு புதுசாக அங்கே வந்து ஆண்களை தான் பிடிச்சிட்டு போவாங்க. பெரும்பாலும் அந்த காலத்தில் ஆண்களை வந்து அவங்க வண்டியில் வந்து பிடிச்சிட்டே போயிடுவாங்க. இவங்க எங்கே ஒழிச்சு போட்டாலும் சுற்றி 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 அம்மா அப்பாட்டெல்லாம் கேட்க மாட்டான். இதுதான் உண்மை. இப்படி எல்லாத்தையும் பிடிச்சிட்டு போயிட்டாங்க. இந்த பையனையும் பிடிச்சிட்டு போயிட்டாங்க. எங்கே கொண்டு போகிறதுக்கு? யுத்தத்துக்கு கொண்டு போகிற போயிட்டாங்க. ஸோ அங்கே கொண்டு போகும்போது ஒரு ப்ரிலிமினரி ஒரு ஸ்க்ரீனிங், அந்த உடல் அவருக்கு உடல் தகுதி பார்ப்பாங்க. குருடனை பிடிச்சிட்டு போனால் அப்புறம் இவனை சுமக்கிறதுக்கு வேற ரெண்டு பேரை வைக்க வேண்டியிருக்குல்ல, கூட்டிகிட்டு போக முடியாது. இது மாதிரி சில இஷ்யூஸ் இருக்குது. அப்படின்னு ஓனா ஸ்க்ரீன் பண்ண, இவனே ஸ்க்ரீன் பண்ணால் இவனுக்கு கால் ஒரு ஊனம் இல்லை, கொஞ்சம் கிந்தி கிந்தி நடந்தான்ல, அவன் பார்த்தா அந்த கிந்தி நடந்துட்டு இவன் எப்படி துப்பாக்கியில் வெயிட்டெல்லாம் தூக்கிட்டு நடப்பான், இது சரி வராது. ஸோ அந்த மெடிக்கலி அன்ஃபிட், ஓகே அன்ஃபிட்டுன்னு சொல்லி இவனை அன்ஃபிட்டில் ஆக்கிட்டு பிறகு இவனை எங்கிட்டா பிடிச்சிட்டு வந்தீங்க அந்த இடத்துல கொண்டு விட்டுருங்க கூப்பிட்டு வந்து வீட்டில் ஊரில் கொண்டு விட்டான். அந்த ஊர்லேயே ஒரே பையன்தான் அந்த வீட்டில் இருக்கிறான். வேற எல்லா பையன்மாரும் யுத்தத்துக்கு போனால் எத்தனை பேர் திரும்பி வந்தான்னு தெரியாது, அது அடுத்த விஷயம். பிறகுதான் இவங்களுக்கு விளங்குச்சு, தெய்வமே அன்னைக்கு பயலுக்கு விழுந்து கால் ஒடிஞ்சுன்னா பின்னால் இப்படி ஒரு பெரிய விஷயம் இருந்திருக்கு, மொத்தமாக பிள்ளை இழந்திருப்போம் நம்ம. அதுக்கு பதிலாக ஆண்டவர், புரியுதா நான் சொல்றது? அநேக வேளையில் ஏன் நடக்குன்னு நமக்கு தெரியாதுங்க, ஏன் நடக்குன்னு நமக்கு தெரியாது. நமக்கு மண்டையை போட்டு பிச்சுக்கிட்டே இருப்போம். நமக்கு தெரிஞ்ச வேத அறிவில் தானே உருட்டுவோம் நம்ம. சிலர் எனக்கு தெரியும், அப்படி சிலர் வந்தாங்க, இப்போ ஊழியத்தில் வந்திருக்காங்க, அவ்வளோதானே, நான் ஆண்டவருக்கு அநேகர் சீசரை ஊழியத்துக்கு போயிட்டாங்க, ரைட். எனக்கு நான் 2-3 பிள்ளை பத்து வளர்க்குற நேரம் ஆயிரக்கணக்கான பிள்ளைகளை ஆண்டவருக்கு ஆதாயப்படுத்திடுவேன், என் பிள்ளையா நினைச்சிருவேன். அது ஒரு அப்கிரேட், அவங்களுக்கு ஒரு மெச்சூரிட்டி மென்டாலிட்டி எல்லாமே ஆண்டவர் சிறப்பாக செய்கிறார். நமக்கு தான், ஏன்னா நம்ம அந்த அளவு ஆவிக்குரிய ரீதியில் சிந்திக்கக்கூடிய அளவுக்கு நம்முடைய மைண்டு பக்குவமாகல. நாம பூமிக்குரிய ரீதியிலே சிந்திச்சு கூட்டி கழிச்சு கணக்கு பார்த்துட்டு இருக்கிறோமே தவிர, அதனால் தயவு செய்தெல்லாம் விட்டுடுங்க. எங்களுக்கு அந்த வசனம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அது ரோமர் 13ஆம் அதிகாரத்தை 8ஆம் அதிகாரத்தில் அந்த வசனத்தை நான் வாசித்து காட்டிடுறேன். உங்களுக்கு பரிச்சயம் உள்ளவருக்கு தெரியும், மற்றவங்களுக்கு தெரியாது. 8:28, அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்கள் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகல நன்மைக்கு ஏதுவாய் நடக்கிறது என்று அறிந்திருக்கிறோம். அந்த வார்த்தை பாருங்க. ஒன்று அவருடைய தீர்மானம், ரெண்டாவது அவர் அழைத்தார், மூன்றாவது இவர்களும் தேவனிடத்தில் அன்பு கூர்ந்தார்கள். இங்கே தான் பிரச்சனை.
நம்ம இவ்வளோ அன்பு கூர்ந்தோமே, நம்ம இவ்வளோ விசுவாசிச்சோமே, அந்த இடம் வந்து நம்ம வந்து அதுதான் சொல்றாரு. எல்லாம் நடந்திருக்கு. அதெல்லாம் நிறைய தெரியும் உங்களுக்கு. யோசேப்பு ஒரு சொப்பனம் கண்டு போய் அங்கே இருந்து மந்திரியான கதை உங்களுக்கு தெரியும். தாவீது சும்மா இருந்தவங்க தலையில கொண்டு அபிஷேகத்தை ஊற்றி வனாந்திரத்தில் சுற்றி ராஜாவான எல்லாம் எனக்கு தெரியும். ஸோ ஆக நாம் ஆண்டவரை உண்மையாக நேசிப்போம் என்று சொன்னால் கண்டிப்பாக அது நன்மைக்கு எதுவாக இருக்கிறது. இதில் ஆழமான சில உணர்வுகள், ஆழமான சில பிரதிஷ்டைகள், புரியுதா நான் சொல்றது? சில ஆழமான பிரதிஷ்டைக்கு வர்றதுக்கு சில ஆழமான காயங்களை தேவனை ஏற்படுத்துவது புரியும் நினைக்கிறேன். முன்னால் வரதான் நான் பேசுறேன். ஓகே, ஆழமான காயம். சில வேளை வாழ்க்கையில் அப்படிதான், சிலருக்கு சில காயம் ஏற்பட்டா மறக்க மாட்டாங்க, அதே வைராக்கியமாக வச்சுட்டு இறங்கி போயிடுவாங்க, இறங்கி போயிடுவாங்க. ஆமாம், அப்படியெல்லாம் ஊழிய சூழ்நிலை கூட நடந்திருக்கு. ஆகவே எனக்கு அன்பானவர்களே, நம்ம வாழ்கிற வாழ்க்கை ஒரு சாபமான நிலையில் இருக்கிறோம். நம்பர் 1, இந்த உலகம் சாபத்தில் இருக்கு. மூணாவது, இந்த உலகம் சாத்தானுக்குள்ள கிடக்கு. இதுக்குள்ள தேவ சித்தம் செய்ய நம்ம அழைத்திருக்கிறார். நமக்கு என்ன செஞ்சாலும் நமக்கு நன்மைக்கு செய்கிறார், நமக்கு எடுத்துக்குவோம். அர்ப்பணத்தை ஆழப்படுத்துவோம். சரியா? அர்ப்பணத்தை ஆழப்படுத்துவோம். நான் ஒரு காரியம் அடிஷ்னலாக சொல்லுவேன். அது வந்து எபேசியர் 2:20, அப்போஸ்தலர் தீர்க்கதரிசிகளுடைய அஸ்திபாரத்தின் மேல் கட்டப்பட்டவர்களாய் கிறிஸ்து மூலக்கல்லா இருக்கிறார் என்று சபையை குறித்த ஒரு அஸ்திபாரம் இருக்கு. ஏன்னா நான் தமிழ்நாட்டிலும் கேரளாவிலும் நிறைய சூழ்நிலையில ஒரு 30 வருஷம் 35 வருஷமா நான் பேசுறவன், செய்தி சொல்ல சுவிசேஷம் நான் செய்ய சொல்றேன். ஒரு காரியம் என்னன்னா, இந்த அஸ்திபாரத்துல இயேசுவையும் அவருடைய அப்போஸ்தலரையும் பின்பற்றுகிற சரியான அஸ்திபாரத்துல இருந்தீர்கள் என்று சொன்னால் பவுல் சொல்வார், எதுவும் என்னை அசைப்பதில்லை. இப்ப புரியுதா? எதுவும் என்னை நாசமோசமோ, எதுவும் பட்டயமோ மரணமோ எதுவும் என்னை அசைப்பதில்லைங்கிற உறுதி எப்ப வருதுன்னா, இந்த அஸ்திபாரத்துல நின்று 1 கொரிந்திய 1 யோவான் 1:3, எங்களுடைய ஐக்கியம் பிதாவோடும் அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவோடு. என்ன பிரிப்பவன் யார்? என்னடா செய்ய முடியும் உங்களை? இல்லையா? விசுவாசிகளே, நீங்கள் அந்த அனுபவத்துக்கு வளருங்கள். பூமிக்குடைய இழப்புகளை இழப்பாக எண்ணாதிருங்கள், அது நன்மைக்கென்று எண்ணுங்கள். நமக்கு ஒரு நித்தியத்தை வச்சிருக்கிறார். முன்னால போனவங்களுக்கும் ஒரு நல்ல நிலைமை கொடுக்கிறாருன்னா நீங்க சந்தோஷப்படுங்க. சந்தோஷப்படுவீங்களா? ஓகே, இந்த வார்த்தையினால் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கட்டும். ஜெபம் பண்ணுவோம். பரிசுத்த பிதாவே, உமக்கு மகிமை உண்டாவதாக. எங்கள் இரட்சகரும் ஆண்டவருமாகிய இயேசுவை எங்களுக்கு தந்து பாவ நிவாரண பலியாய் சிலுவையிலே ஒப்பு கொடுத்து எங்களுக்கு பாவ மன்னிப்பையும் பரலோகத்தை குறித்த நிச்சயத்தையும் தந்த தயவுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நாங்கள் உம்மை நேசிக்கிறோம், உம்முடைய சத்தியத்தை நேசிக்கிறோம். உம்முடைய வேறுபாட்டு உபதேசங்கள்லாம் நாங்கள் நடக்கிறவங்க தான். ஆனால் எங்கள் வாழ்க்கையில் நடக்கிற காரியங்கள் பல சந்தர்ப்பங்களில் நாங்கள் எதிர்பாராத மாதிரி அல்லது நாங்கள் விரும்பாதது மாதிரி சூழ்நிலைகள் நடக்கிறது உண்டு. ஆனால் அது எல்லாமே நன்மைக்கு தான் நடக்குதுங்கிற ஒரு ஆழமான காரியத்தை எங்களுக்கு கற்றுக் கொடுக்கிற தயவுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த சபிக்கப்பட்ட உலகத்தில் சபிக்கப்பட்ட உலக பிரகாரமாய் நாங்கள் சிந்திக்காம எங்களுக்கு ஒரு நித்திய ஜீவன் கொடுக்கப்படுகிறது. நாங்கள் அதற்கு ஆத்மாக்களை ஆதாயம் பண்ண வேண்டும், அநேகரை சீஷராக்க வேண்டும். நாங்கள் ஆண்டவருடைய ஊழியத்தில் ஈடுபடணும். நாங்கள் ஒருவேளை எங்களுக்கு என்று சில சூழ்நிலையில் இருந்தால் நாங்கள் சுயநலக்காரர்களாக இருந்து விடுவோமோ, அப்படி ஆண்டவர் நீர் நினைச்சிருக்கலாம். இன்னும் விசாலமாய் ஆண்டவருக்கு ஊழியம் செய்யும்படி இந்த பிள்ளைகள் தங்களுடைய வாழ்க்கையை அர்ப்பணிக்க இந்த நாளிலே உதவி செய்யும். ஏன்னா ஒரு இழப்பு, ஒரு காயம் அதை விட வலிமையான ஒரு காரியத்துக்கு வழி நடத்துவதாக இருக்க வேண்டும் என்பதை நாங்கள் சிந்திச்சிருக்கிறோம். இந்த இழப்பு நிமித்தம் துயர் சங்கடம் இருக்கிற பிள்ளைகளுக்கு இந்த வசனத்தின் மூலம் ஆறுதல் கொடுத்திருப்பீர் என்று நம்புகிறேன். இன்னும் தொடர்ந்து தூய ஆவியானவர் ஆறுதல் படுத்தும். முதிர் வயதவர்கள் இருக்கிறார்கள், மற்றவர்கள் இருக்கிறார்கள். எல்லாரும் ஒரு தெளிந்த அறிவோடும் புரிதலோடும் கிறிஸ்துவுக்குள்ளான தங்கள் ஓட்டத்தை ஓட தேவ சித்தம் செய்ய ஆண்டவர் இருக்க பரலோகமே நமக்கு முக்கியம். வேற எதுவும் நமக்கு முக்கியம் இல்லை. அழிந்து போகிற நிலையற்ற பூமிக்குரிய எதுவும் நமக்கு முக்கியம் இல்லை என்ற நல்ல ஒரு ஆழமான உறுதிப்பாடோடு விசுவாசத்தோடு தொடர்ந்து கடந்து செல்ல உதவி செய்யும். தேவைகளை சந்தியும். இதுவரை தாங்கினீர், இன்னும் தாங்குவீர். உம்முடைய வருகை சமீபம். எங்களை ஆயத்தப்படுத்தும் ஆண்டவரே. நாங்கள் இந்த பூமியை விட்டு வரணுமே, இந்த உலகத்துக்குரிய காரியங்களை விட்டு உம்மிடத்துல வரணுமே. ஒருத்தர் உம்மிடத்துல வந்து இன்னொருத்தர் வர முடியாம இருக்கக்கூடிய சூழ்நிலை வந்து விடக்கூடாதே. அப்படி எல்லாம் விஷயம் இருக்கிறது. ஆகவே எங்கள் ஆண்டவருடைய வருகைக்கு ஆயத்தப்பட எல்லாரையும் உதவி செய்யும். குறைகளை மன்னியும், நிறைவாழ்வுக்கு நடத்தும். எங்களை தாழ்த்துவோம் இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமென். என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆம். Praise Lord. கர்த்தர் உங்களுக்கு ஆறுதலையும் சமாதானத்தையும் கட்டளையிடுவாராக. ஆமென்.